அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. தொழுகை பற்றி பார்க்கலாம். 5 கடமையில் தொழுகை ரொம்ப முக்கியமானது. ஜக்காத்து கொடுக்கணும்னா வருடம் ஒரு முறையாவது கண்டிப்பாக கொடுக்க வேண்டும். நோன்பு வைக்கணும்னா வருடம் ஒரு முறையாவது கண்டிப்பாக நோட்க வேண்டும். ஹஜ்ஜுக்கு போகணும்னா உடல் பலமும் பண பலமும் இருந்தால் மட்டும்தான் நிறைவேற்றலாம். ஆனால் தொழுகை நாம் தினமும் தொழ வேண்டும். எதற்காக? அப்போதுதான் நமக்கு இறை அச்சமும் ஈமானும் கிடைக்கும். ஆனால் நம்மள எத்தனை பேர் தொழுகையை நேரத்தில் தொழுகின்றோம்? இன்றைக்காவது தொழுகை செல்லும்போது இந்த தொழுகை என் ரப்பு எனக்கு கொடுத்தது, இந்த உயிருக்கும் இந்த ஈமானுக்கும் நன்றி செலுத்துவதற்காக என்று நியத்து வைத்து நாம் தொழுகைக்கு போயிருக்கோமா? தொழுகையை நின்று இருக்கோமா? நம்மள பலர் மற்றவர்கள் பார்ப்பதற்காகவும் முஸ்லிமாய் இருந்து தொழுகாமல் இருக்காங்களே என்று கேலி செய்வார்களோ என்பதற்காகவும் தான் தொழுகிறோம். ஒரு முஃமினுக்கும் காஃபிருக்கும் உள்ள வித்தியாசமே தொழுகைதான். அப்படிப்பட்ட தொழுகையை இந்த உடலை கொடுத்த அல்லாஹ்வுக்கே நன்றி செலுத்துவதற்காகவும் தொழ வேண்டும். நாம் தொழுகும்போது மற்ற சிந்தனை வராமல் இருக்க வேண்டும் என்றால் இதை போன்று செய்யுங்கள். உஸ்மான் இப்னு அபில் அஹஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களிடம் வந்து, யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாம் தொழுதால் என்னுடைய சிந்தனைகள் தொழுகையில் இருப்பதில்லை என்று கூறுகிறார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அது சைத்தானுடைய வேலையாகும், அஊது பில்லாஹி மின சைத்தான் இர்ரஜீம் என்று கூறி இடதுபுறம் 3 முறை துப்பிவிடுங்கள் என்று கூறினார்கள். இதை நாம் அனைத்து தொழுகையிலும் சுன்னத்தான நஃபிலான எல்லா தொழுகையிலும் தொழுது கொள்ளலாம். சக்கராத் வரை நம் உண்மையான முஸ்லிம் ஒரு தொழுகையை கூட தவறவிடக்கூடாது. உங்கள் தொழுகைக்கு முன் நீங்கள் தொழுது கொள்ளுங்கள். ஆனால் நம்ம எத்தனை பேர் டைம் இல்லை, வேலைக்கு போகிறோம், வேலை இருக்குது, சமையல் வேலை இருக்குன்னு சாக்கு போக்கு சொல்கின்றோம். கடமையான தொழுகையை ஒருவர் விடுவது அவரை நரகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். ஒரு மனிதன் தலை நசுக்கப்படுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவில் கண்டார்கள். அது பற்றி அவர்கள் விளக்கும்போது அவர் குர்ஆனை கற்று அதை புறக்கணித்து கடமையான தொழுகையை தொழாமல் உறங்கியவர் என்று கூறினார்கள். அறிவிப்பாளர் சமுரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி 1143. அன்பான சகோதர சகோதரிகளே, தொழுகையை தொழ உறுதியெடுங்கள், வைராகியமும் வையுங்கள். என்னுடைய மௌத்து வரை எந்த காரணத்திற்காகவும் தொழுகையை விடமாட்டேன் என்று வைராகியத்தோடு இருப்போம் இன்ஷா அல்லாஹ்.